karaikudi அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பவழ விழாவை முன்னிட்டு 1978, 1980 முதலாம் ஆண்டு மேல்நிலை கல்வி பயின்ற மாணவர்களின் சார்பிலும் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பிலும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மானகிரி அப்போலோ மருத்துவமனை, காரைக்குடி பிரபு டென்டல் மருத்துவமனை மற்றும் அழகப்பா நர்சிங் கல்லூரி இணைந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமினை நடத்தி இலவச ஆலோசனை மற்றும் மருந்துகளை இலவசமாக வழங்கினர். மருத்துவ முகாமினை அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் டாக்டர் ஜோதிபாசு, டாக்டர் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். YRC zonal organiser doctor Vinayagamoorthy நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் மேனாள் மாணவர்கள் செங்கையா, சிவகுமார், கீதா, வெங்கடேஷ், முத்தையா மற்றும் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சிவகங்கை மாவட்ட செஞ்சிலுவை சங்க சேர்மன் சுந்தரராமன் மருத்துவ முகாமின் சிறப்புகளை பற்றி எடுத்துக் கூறினார். முகாமிற்கான ஏற்பாட்டினை ஆடிட்டர் ராமமோகன், ஆடிட்டர் பட்டாபிராமன், சுந்தரி வைத்தியநாதன் மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர். காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பவழ விழாவை முன்னிட்டு 1978, 1980 முதலாம் ஆண்டு மேல்நிலை கல்வி பயின்ற மாணவர்களின் சார்பிலும் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பிலும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மானகிரி அப்போலோ மருத்துவமனை, காரைக்குடி பிரபு டென்டல் மருத்துவமனை மற்றும் அழகப்பா நர்சிங் கல்லூரி இணைந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமினை நடத்தி இலவச ஆலோசனை மற்றும் மருந்துகளை இலவசமாக வழங்கினர். மருத்துவ முகாமினை அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் டாக்டர் ஜோதிபாசு, டாக்டர் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். YRC zonal organiser doctor Vinayagamoorthy நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் மேனாள் மாணவர்கள் செங்கையா, சிவகுமார், கீதா, வெங்கடேஷ், முத்தையா மற்றும் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சிவகங்கை மாவட்ட செஞ்சிலுவை சங்க சேர்மன் சுந்தரராமன் மருத்துவ முகாமின் சிறப்புகளை பற்றி எடுத்துக் கூறினார். முகாமிற்கான ஏற்பாட்டினை ஆடிட்டர் ராமமோகன், ஆடிட்டர் பட்டாபிராமன், சுந்தரி வைத்தியநாதன் மற்றும் சந்திரசேகர் ஆகியோர் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
karaikudi அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பவழ விழாவை முன்னிட்டு 1978, 1980 முதலாம் ஆண்டு மேல்நிலை கல்வி பயின்ற மாணவர்களின் சார்பிலும் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பிலும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மானகிரி அப்போலோ மருத்துவமனை, காரைக்குடி பிரபு டென்டல் மருத்துவமனை மற்றும் அழகப்பா நர்சிங் கல்லூரி இணைந்து.